போயிடுவீங்க. இதுதான் எங்க சாமி ரூம். சாய் எப்படி எப்படின்னா சூப்பராக போகும், சூப்பராக இருக்கு. கிச்சன் ரூம் மட்டும் க்ளீனாக இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டு வாங்க வாங்க. இதுதான் வந்து எங்களோட ஹாலு. உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸ் ஹால் தான். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாவோட ஃபோட்டோ தான் காமிக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இது ஆரக்குட்டியோட 6 மாதத்தோட ஃபோட்டோ. இதுதான் அவளுக்கு எடுத்த ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ. இதுவும் அப்புறம் வந்து இங்கே இருக்க ஃபோட்டோ பாருங்க. இது வந்து அவ கம்மரை கூட கிடையாது. நாங்கள் ஸ்டூடியோ கூப்பிட்டு போய் நானும் என்னோட அக்காவும் கம்மரை கூட கிடையாது, லைட்டாக தான் தலை வந்து நின்றுச்சு அந்த டைமில் எடுத்த ஃபோட்டோ வந்து. இப்போ இதுதான் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஃபோட்டோ. ஆரக்குட்டியோட 6 மாதம் நானும் அவங்க அப்பா. நான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஃபோட்டோ நாங்கள் 3 பேர் எடுத்ததுன்னா இந்த ஃபோட்டோ தான். இதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி தான் இருக்கிற மாதிரியே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே தான் ஆரக்குட்டி ஏறி ஏறி சேர் போட்டு போட்டு இந்த இடத்தையே ஒரு வழி பண்ணிடுவா. அப்புறம் டிவி வந்து நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினோம். ஆல்ரெடி இருந்த டிவி உடஞ்சி போச்சு. ஒரு 2 மாதம் இருக்குமாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி இது ஒரு நார்மல் அளவுக்கு தான், ரொம்ப பெரிய டிவி அப்படிலாம் கிடையாது. இது ஒரு பாப்பாவோட திங்ஸு எடுத்து எடுத்து கீழே போட்டுகிட்டே இருக்கான்னு அவங்க அப்பா எடுத்து இங்கே சொல்லிட்டாங்க. வேணும்னா எடுத்துக்கோ, இல்லை இங்கே எடுத்து எடுத்து மாட்டி விட்டுருவோம். ஹால் வந்து ஓரளவுக்கு சின்னதுதான், அவ்வளோ பெருசாலாம் இல்லை. அடுத்ததாக வாங்க கிச்சன் ரூமுக்கு போகலாம். வாங்க கிச்சன் ரூம் பார்த்துக்கோங்க. ரொம்ப அதாவது ஒரு 2 ஆள் நிற்கலாம், ரொம்ப பெரிய கிச்சன் ரூம் அப்படியெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, எங்கள் வீட்டில் எந்த ரூம் க்ளீனாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் கிச்சன் ரூம் மட்டும் க்ளீனாக இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் கண்டுபிடி திட்டுவாங்க. அவங்களுக்காகவே நான் எந்த வேலை செய்கிறேனோ இல்லையோ கிச்சன் ரூமை மட்டும் க்ளீன் பண்ணிடுவேன். ஆக்சுவலி எனக்கு இந்த அளவுக்குலாம் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேன். பட் வேறு வழி இல்லை, அவங்கக்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு பதிலாக இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு வேலை மிச்சம் அப்படின்னு நான் க்ளீன் பண்ணுவேன். நீங்களே பாருங்கள், அவ்வளோக்கா எதுவுமே இருக்காது. இங்கே வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து வாங்கிட்டது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தட்டெல்லாம் கழுவி வச்சா ஈஸியாக இருக்கும்ல, அதனால இந்த ஸ்டாண்ட் வாங்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் ரொம்பலாம் கிடையாது, இதுவுமே கொஞ்சம் கசகசன்னு இருக்கும்னு திட்டுவாங்க. இதுவும் கொஞ்சம் லைட்டாக தான் அடுக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். பட் போதும், இந்த வேலை செய்யறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. வாங்க அடுத்தது உள்ளே போகலாம். இது வந்து பெட்ரூம் அப்படிலாம் கிடையாது, இது ஒரு ரூம் தான். நாங்கள் வந்து பெட்ரூம் அப்படிலாம் யூஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் எப்பயுமே அங்கே தான் தூங்கிக்குவோம். ஏன்னா வீடியோவில் கூட நிறைய பாருங்கள், நாங்கள் பாய் கீழே போட்டு தான் தூங்குவோம். இந்த ரூம் வந்து ஓரளவுக்கு தான் சின்ன ரூம், ரொம்ப பெருசு ரொம்ப சின்னது அப்படிலாம் கிடையாது. இது வந்து பாத்ரூம்.
ஃபர்ஸ்ட் இந்த சைக்கிளை காமிச்சிடுறேன். இது ஆராப்பாப்போட சைக்கிள். இங்கே பாருங்க, ப்ளூ கலர், நிறைய கலர் இருந்துச்சு. ஓகே, நாங்கள் ப்ளூ கலர் வாங்கிட்டோம். ஏன் இந்த சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு காரணம் கேட்டால், ஆராப்பாப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்பவே பெட்டில் சேர்த்துற சுச்சுவேஷன் வந்துச்சு. ஒரு 2 நாள் பெட்டில் சேர்த்திருந்தோம். ரொம்ப ஃபீவர் வந்து சளி பிடிச்சி நல்லா இல்லை அப்படின்னு. அப்போ வந்து 1 மந்த்துக்கு மேலே ஃபீவராகவே இருக்கவும், ஓகே இந்த சைக்கிள் வாங்கி கொடுத்து நம்ம வெளில கூப்பிட்டு போனால் கொஞ்சம் அந்த ஃபீவர்லேருந்து கொஞ்சம் வெளில வருவோம் அப்படின்னு நினச்சி நாங்கள் இந்த சைக்கிள் வாங்கினோம். அதே மாதிரி இந்த சைக்கிள் வாங்கினோடனே கொஞ்சம் ஏஞ்சி எங்கள் கூட விளையாடுறது, கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கிற அந்த மாதிரியெல்லாம் பண்ணால், இது அவளுக்கு பிடிச்ச சைக்கிள். இப்போ கூட பார்ப்பீங்க வீடியோவில், அவள் இந்த சைக்கிளை கூப்பிட்டு போய் தான் அவங்க அப்பா கூட கடைக்கு போய்கிட்டே இருப்பாள். நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்த சைக்கிளையும் காமிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது இது அவளோட பர்த்டேக்கு இது அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது. சூப்பராக இருக்கும். இங்கே நான் ஓட்டி மட்டும் காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்கும், நாமளும் கூட விளையாடலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்படி இந்த இதை வச்சுக்கிட்டு நானு, ஆராவோட அப்பா, ஆராக்குட்டி, என் அக்கா பிள்ளைங்க யார் வந்தாலும் இந்த சைக்கிள் ஐயோ சாய் எப்படி எப்படின்னா சூப்பராக போகும். சூப்பராக இருக்கு, எனக்கும் பிடிக்கும். வீட்டில் போர் அடிக்கும் போதெல்லாம் இதை எடுத்து நானும் ஆராவும் சண்டை போட்டு விளையாடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். 1700 ரூபான்னு நினைக்கிறேன். இதான் வந்து இங்கே என் துணி இருக்குது. அது அவ்வளோக்கா காமிக்க விரும்பலை, சும்மா லைட்டாக தான் காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கசகசன்னு இருக்குது. எப்படினாலும் மடித்தாலும் மடித்தாலும் நாமளே கலைச்சிருவோம். அந்த பழக்கம் மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாது. இது வந்து ஆரப்பாப்பாவோட நல்ல கிராண்டான ட்ரெஸ், நல்லா பஃப்னு இருக்க கவுன். இது எல்லாமே இங்கே பாருங்க, நல்லா க்யூட்டாக இருக்கும். பத்திரமா இங்கே பாருங்க, இது ஆரக்குட்டியோட ஃபர்ஸ்ட் தீபாவளிக்கு எங்கள் அக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ். இதை தூக்கி போடவே எனக்கு மனசு வரல, அதனால பத்திரமா வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கு, இத்துணூண்டு இருக்குன்னு. அடுத்தது எங்கள் வீட்டுக்காரோட ட்ரெஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்கோம். அவங்களோடது கம்மியாக தானே இருக்கும், அதனால இந்த ஒரு இடம் போதும். அடுத்ததாக வந்து கட்டல். ஸோ இந்த கட்டலை நாங்கள் சும்மா உட்கார்றது, எதாவது பேசுறது அப்படி தான் பண்ணிட்டு இருப்போம். தூங்குறது எல்லாமே ஹாலில் தான், கீழே தான் படுத்துக்குவோம். ஏன்னா ஆரப்பப்போ உருண்டு துண்டு உளுந்துருவோம் அப்படின்னா ஒரு பயம். அடுத்ததாக வாங்க பெட்ரூம். இதுதான் பெட்ரூம். இதுதான் வந்து பெட்ரூம். ஸோ மொத்தம் எத்தனை ரூமுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஹாலு, அப்புறம் கிச்சன், அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரூமு. இதுதான் பெட்ரூம். மொத்தம் 4 ரூம் இருக்கு. 4 ரூம்ல இதுதான் பெட்ரூம். ஆனால் நாங்கள் பெட்ரூமாக இது யூஸ் பண்ணவே கிடையாது. இங்கே வந்து நாங்கள் துணி மட்டும்தான் காய போட்டுப்போம். துணி வந்து வெளியே காய போட இடமே இல்லை. அதனால வந்து நாங்கள் உள்ளேயே கயிறு கட்டி இங்கேயே தான் காய போட்டுக்குவோம். ஸோ இந்த ரூம் மேக்ஸிமம் துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணோம். இது எங்களோட பீரோ.
இது வந்து ஒரு நாள் நான் ரிவ்யூ போடுறேன். பட் இன்னைக்கு இது பீரோ. இன்னும் நான் பீரோ திறந்தா பயங்கர மோசமாக இருக்கும், அதனால அதை திறக்கவே வேண்டாம். ஃபஸ்ட்டு மெயினான ஒரு ரூம் உங்ககிட்ட காமிக்கவே மறந்துட்டேன் பேசிக்கிட்டே. என்ன ரூமுன்னு வாங்க பார்க்கலாம். என்ன ரூம் தெரியுமா? அதுதான் எங்கள் வீட்டோட பூஜை ரூம். பூஜை ரூம் மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் சூப்பராக வச்சுப்பாங்க. சாமி கும்பிடமோ பூ, நாங்கள் 2-3 நாளைக்கு ஒரு டைம் பூ வாங்கி சாமிக்காக வச்சுக்குவோம். ஸோ அவ்வளோ டெக்கரேட் பண்ணுவாங்க, சூப்பராக வச்சுப்பாங்க. நீங்களே பாருங்கள், ரொம்ப அசந்து போயிடுவீங்க. இதுதான் எங்கள் சாமி ரூம். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பூவெல்லாம் அழகாக அடுக்கிட்டு சாய்பாபா, பிள்ளையாரப்பா, காமாட்சி விளக்கு, அங்கே வாங்க சாய்பாபா புக்கு, ரொம்ப சூப்பரான புக்கு. இந்த புக்கை பற்றி நான் ஒரு நாள் உங்ககிட்ட அந்த புக்கை பற்றி நான் ஒரு நாள் சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்குமே தேவைப்படும். ஏன் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த புக்கை படித்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலுமே நடக்கும். ஸோ எனக்கு நடந்திருக்கு, அது என்னன்னு நான் ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் வந்து பூ இவ்வளோ அழகாக அடிக்காங்க. பாருங்கள், white colour, yellow colour, white colour, yellow colour, white colour. இங்கே பாருங்கள், பிங்க் கலர் பூவும் அந்த மாதிரி நீட்டாக அடுக்கிருக்குவாங்க, சூப்பராக இருக்கும். ஃபைனலாக home tour இதுதான். இது வந்து எங்களோட வாடகை வீடு, சொந்த வீடெல்லாம் கிடையாது.